வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். வீரா சீரியலில் லீட் ஹீரோயினா வீரா கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீராவாக நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் vaishnavi. இவங்க ஜனவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜம்மு காஷ்மீரில் பிறந்திருக்காங்க. vaishnavi அவங்களோட சொந்த ஊர் மதுரை தான். இவங்க காஷ்மீர்லேருந்து சின்ன வயசுலேயே மதுரைக்கு மூவ் ஆயிட்டாங்க. மதுரையில் இருக்க செவன்த் டே ஸ்கூலில் தான் தன்னோட பள்ளி படிப்பை இவங்க படிச்சிருக்காங்க. கல்லூரி படிப்பை கோயம்புத்தூரில் இருக்க நேரு காலேஜில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் இவங்க அமேசானில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அங்கே ஆப் டெவலப்பராக சில வருடங்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. vaishnavi அவங்களோட பிரதர்ஸ் ரெண்டு பேருமே மியூசிக் இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்க. vaishnavi அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே யூடியூப் சேனலில் ஒரு சின்ன வெப்சீரிஸில் நடிக்கிற வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிது. சும்மா எதர்ச்சியாக தான் அந்த வெப்சீரிஸில் இவங்க நடிச்சிருக்காங்க. அந்த சமயத்தில் கலர்ஸ் தமிழில் மலர் சீரியலில் இவங்க ஆடிஷன்லேயும் கலந்துருக்காங்க. மலர் சீரியலில் இவங்க முதன் முறையாக நடிக்கிற வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை தொடர்ந்து ஃபேமிலியோட சப்போர்ட்டோட ஒர்க்கை விட்டுட்டு இவங்க சீரியலில் நடிக்க ஆரம்பித்தாங்க. இந்த சீரியலில் நடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தொடர்ந்து இவங்களுக்கு பல சீரியல் வாய்ப்புகள் கிடைச்சிது. குறிப்பாக அழகு, பொண்ணுக்கு தங்க மனசு, நாம் இருவர் நமக்கிருவர், பேரன்புன்னு பல சீரியல்களில் இவங்க நடிக்க ஆரம்பித்தாங்க. vaishnavi அவங்கள பொறுத்த வரைக்கும் சினிமாவிலையும் ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. இவங்க சந்தானம் நடிப்பில் வெளியான சபாபதி படத்தில் சந்தானம் அவங்களோட தங்கையாக நடிச்சிருப்பாங்க. vaishnavi அவங்க மேலும் பல சீரியல் சினிமாக்கள் நடித்து புகழ் பெற tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.